Hi guys, happy morning. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், புத்திரகாமேட்டீஸ்வரர் கோவிலில் ஆனி பௌர்ணமி அன்னைக்கு புத்திரகாமேட்டி யாகம் வளர்த்துனாங்கன்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன். அப்போ தான் எடுத்த வீடியோ தான் இது. இது தசரத மகாராஜா. இவர் வந்து யாகத்துக்குள்ள முன்னாடி உட்கார்ற கோலத்தில் தான் இருப்பார். ராஜ அலங்காரத்தில் இருக்க மாட்டார். கையில் ருத்ராட்ச மாலைலாம் வச்சிட்ருப்பார். அவரே இங்கே வந்து புத்திரகாமேட்டி யாகம் வளர்த்துனதுக்கு அப்புறம் தான் ராமரே பிறந்தான்றது தான் ஐதீகம். அவருக்கு வசிஷ்டர் முனிவர் வந்து சொன்னாராம், இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் யாகம் வளர்த்துங்க அப்படி சொல்லிட்டு. அந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் இந்த சிவனுக்கு புத்திர காமிட்டீஸ்வரன்றத பேரே வந்துச்சான். இப்போ வந்து நவகிரக ஹோமெல்லாம் முடிஞ்சிருச்சு. தம்பதிகள்லாம் வந்து சங்கல்பம் பண்ணிக்கிறாங்க. நம்ம வந்து சங்கல்பம் பண்ணதுக்கப்புறம் தான் யாகத்தில் கலந்துக்கணும். ஏன்னா யார் என்னன்னு அட்ரஸ் சொல்லணும்ல கரெக்டாக சாமிக்கு. அதனால தான் நம்மளோட பேர், நட்சத்திரம், நம்ம கோத்திரம் எல்லாத்தையும் சாமிக்கு கரெக்டாக சொல்லி நம்மளுக்கான பலனை நம்ம தரணும்ல அவர். அதுக்கு எல்லா அட்ரஸும் டீட்டெயிலாக கொடுக்கணும்ல. ஸோ அதனால தான் மூலவரையே பார்த்தாச்சுங்க. தீவாரணையே நான் காமிச்சிட்டேன் பாருங்கள். என்னால் இந்த அளவுக்கு தான் காட்ட முடிஞ்சது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன். அவ்வளோ அழகாக இருந்தாருங்க பார்க்கறதுக்கு. இதுதான் புத்திர காமேட்டீஸ்வரும் பெரிய நாயகி தாயும் அலங்காரம் பண்ணி இங்கே வச்சுட்டாங்க. இங்கே தான் புத்திர காமேட்டி யாகம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஒரு இடத்துல இல்லாமல் நாலஞ்சு இடத்துல குருக்கள் வந்து சங்கல்பம் பண்ணாங்க. ஏன்னா ரஷ்ஷாக இருக்குல்ல, கண்டிப்பாக சங்கல்பம் முடிச்சதுக்கப்புறம் தான் யாகத்தில் போய் உட்காருவாங்க. ஸோ அதனால தான் பெரிய நாயகி தாயார் அன்னைக்கு அழகான கோலத்தில் இருந்தாங்க. வெள்ளி அலங்காரம்லாம் பண்ணிக்கிட்டு சூப்பராக இருந்தாங்க. நான் சொல்லியிருந்தேன்ல நிறைய இடத்துலன்னு, இங்கே கூட குருக்கள் பண்ணாங்க பாருங்கள். பண்ணி முடிச்சுட்டு எல்லாம் வந்து போயிட்டு கா யாகம் வளர்த்துற இடத்துல உட்காந்துட்டாங்க. அன்னதானம் கூட போட்டாங்க. ஆனால் தம்பதிகள் எல்லாருமே வெறும் வயிற்றோடு இருந்து தான் யாகத்தை முடித்தாங்க. நான் ரெண்டு மூணு பேர்கிட்ட பேசினேன். அவங்க சொன்னாங்க இதுக்கு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொல்லிட்டு அமௌண்ட் கலெக்ட் பண்ணாங்க. அப்போ வந்து இந்த கலசம் நிறுத்த போகிறாங்க. அங்கே வந்து அதை கூட வந்து ஒரு ஒரு தம்பதிகளுக்கு கொடுத்தாங்க, முடிச்சுட்டு கொடுப்பாங்க. இதுதான் அந்த கலசம்லாம். யாகம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கைஸ். சூப்பராக இருந்தது. இது வந்து பதினோரு குருக்கள் வந்து யாகம் வளர்த்துவாங்க இந்த புத்திர காமேட்டி யாகம். இது பெரிய யாகன்றதுனால அந்த மாதிரி பண்ணுவாங்க. அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. சாமியை பார்க்கும்போது கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சியாக இருந்தது. ஒரு மன திருப்தி கிடைக்குங்க கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்தால். எனக்கே போயிட்டு வரும்போதெல்லாம் ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். அன்னைக்கு அன்னைக்கு இன்னும் சூப்பராக இருந்தது பார்க்கும்போது. நீங்களும் இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக சந்தோஷப்படுவீங்கன்னு நானும் நம்புகிறேன். இந்த சாமிக்கு வந்து ஒரு பொம்மையும் பால் அந்த பாலாடையும் வச்சு ஜடை பின்னியிருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. இதை நீங்கள் இன்றைக்கி கலந்துக்க முடியலனா கூட நம்ம ராசி நட்சத்திரம் இந்த குருக்கள் கிட்ட சொன்னால் நம் சொன்னால் அவர் ஒரு நாள் நம்ம ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாரு. அந்த நாளில் தனியாக தம்பதிகளுக்கு கூட புத்திர காமேட்டி யாகம் வந்து வளர்த்துறாங்க.
நம்ம வந்து நேரில் வரும்போது தான் நம்மளுக்கு அதை பற்றிலாம் தெரியும். வரும்போது ஒரு மனசுக்கு நிறைவாக இருக்கும் கைஸ். கோயிலுக்கு வந்தால் அவ்வளோ திருப்தியாக இருக்கும் இவங்களை பார்க்கும்போது. கண்டிப்பாக இன்றைக்கி கலந்துக்க முடியாதவங்க ஒரு நாள் வாங்க, வந்து பார்த்துட்டு பேசுனீங்கன்னா உங்களுக்கு அப்போ சொல்லுவாங்க டீட்டெயிலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மகிழ்ச்சி. Bye guys.